அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். டெய்லி ஒன் ஹதீஸ் வாட்ஸ்அப் தளத்தில் கேட்கப்படும் கேள்வியினுடைய எண் 32. கேள்வி: தொழுகையில் சுஜூது செய்யும்போது கை முட்டி தரையில் படாமல் கை முட்டியை தூக்கிதான் தொழுக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா? ஆண்களுக்கு தனி தொழுகு முறை, பெண்களுக்கு தனி தொழுகு முறை கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தொழுங்கள் என்று சொன்னார்களாம். இதற்கு என்ன விளக்கம்? பெண்களுடைய தொழுகை முறை பற்றி தான் இந்த இடத்துல கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. முதலாவதாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். ஹதீஸுகளை நேரடியாக பார்த்து இபாதத்து செய்வது என்பது நம்மால் முடியாது. காரணம், நாம் நேரடியாக ஹதீஸை பார்த்து தொழுகை நடத்துவதாக இருந்தால் நாம் இந்த ஜென்மம் ஃபுல்லாக அதற்கு மெனக்கெட்டாலும் நம்மால் ஒரு முழுமையான தொழுகையை நிறைவேற்ற முடியாது. அதற்கு தான் நாம் ஹதீஸுகளை கற்றறிந்த முஹத்திஸுகள், இமாமுகள் அவர்கள் அதிலிருந்து அந்த மசாயில்களை கண்டெடுத்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கற்றவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை பின்பற்றி நடப்பதுதானே நல்லது. காரணம், ஹதீஸுகள் ஒன்று எடுத்துவிட்டால் அந்த ஹதீஸு சொஹீஹா லழீஃபா, அந்த ஹதீஸுக்கு மாற்றமாக வேறொரு விஷயம் வந்துவிட்டால் அதை எப்படி நாம் தொழுகையில் கொண்டு வருவது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் கையை கட்டுவக்கூடிய விஷயத்தில் தொப்புளுக்கு கீழாக கட்டினார்கள் என்றும் உண்டு, தொப்புளுக்கு மீதாக கட்டினார்கள் என்றும் உண்டு. கைகளை அப்படி அல் இர்சால் கையை கீழே தாழ்த்தி விட்டார்கள், கட்டவில்லை என்றும் உண்டு. இந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டு எப்படி ஒரு நபர் கையை கட்ட முடியும்? சில நபர்கள் நெஞ்சின் மீது கட்டுகிறார்கள், ரசூலுல்லாஹ் செய்யாத விஷயத்தை, அது வேறு விஷயம். அப்போது இப்படி பல ஹதீஸுகள் நமக்கு வருகின்ற போது எப்படி நம்மளால் இபாதத்து பண்ண முடியும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸுகளை கற்றறிந்து நல்ல நிலையில் நமக்கு இமாமுகள் சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்ன? இமாமுகள் ஒரு மசாயிலை எடுப்பதாக இருந்தால் அது ஏதோ பகவத்கீதையிலிருந்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு புத்தகத்திலிருந்தோ எடுத்ததல்ல, குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் எடுத்தது தான். அவர்கள் சொல்லக்கூடிய மசாயில்கள் வேறு ஏதோ தன்னிச்சையாக சொன்னதல்ல. அவர்கள் சொல்லக்கூடியதெல்லாம் கித்தாபுகளிலிருந்து ஹதீஸுகளிலிருந்து சொன்ன விஷயம். இரண்டாம் ஷாஃபி என்று சொல்லக்கூடிய இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கலாம். வலா ஃபர்க பைனர் ரிஜாலி வன்னிசாஇ, தொழுகையுடைய விஷயத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஃபி அமலி ஸலாத்தி இல்லா அன்னல் மர்அத்த யுஸ்தஹபுலஹா, பெண்ணுக்கு ஒரு சில விஷயங்கள் அவளுக்கு முஸ்தஹப்பாக இருக்கிறது, விரும்பத்தக்கதாக இருக்கிறது. என்ன, ஆணினுடைய விஷயத்திலும் பெண்ணுடைய விஷயத்திலும் தொழுகை என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். 7 உடல் உறுப்புகளை கீழே தட்ட வேண்டும். அதே மாதிரி அந்த தொழுகையுடைய சஜிதாக்கள், ருக்குகள் எல்லாம் ஓகே தான். பட் அந்த பெண்ணுக்கு மட்டும் சில விஷயங்கள் முஸ்தஹப்பாக உண்டு. என்ன அது? அந்தலும்ம பாலுஹா இலா பாலின்.
அன் தலும்ம பாலஹா இலா பாலின், சில பகுதிகளை சில பகுதிகளுடன் சேர்த்து கொள்வது, உடலிலிருந்து சில பகுதிகளை வேறு சில பகுதியுடன் சேர்த்து கொள்வது. வன் தல்சிகா பத்தனஹா பிஃபஹதைஹா, அவளுடைய வயிறினை தன்னுடைய இரண்டு தொடையின் மீதாக சேர்த்து கொள்வது. புரியுதுங்களா? ஃபி சுஜூதி, சஜதாவில். அப்போ வயிறு என்ன செய்யணும்? அப்படியே தன்னுடைய தொடையின் மீதாக சேர்த்து வைக்க வேண்டும். ஏன் இப்படி செய்யணும் தெரியுமா? க அஸ்தர் மா தகூனு வாஹப் தாலிகலஹா ஃபி ருக்கூழி வஃபி ஜமீ ஸலாத்தி. இப்படியெல்லாம் செய்வதன் நோக்கம் என்னென்னா, பெண் என்பவள் ஒரு அவுரத். குல்லுல் மர்அதி அவுரத்தும் ஃபி ஸலாத்தி, தொழுகையில் பெண் என்பவள் முழுமையாக அவுரத்து தான், இல்லா வஜஹா அவளுடைய முகத்தை தவிர்த்து முழுமையான பகுதியையும் ஷாஃபி மத பிரகாரம் மறைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எல்லா பகுதியிலும் மறைத்திருக்குன்னு சொல்லும்போது அவளுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் சற்று ஒட்டி கொள்வது, உடலுடன் சேர்த்து வைத்து கொண்டு தொழுகை நடத்துவது தான் மிகவும் நல்லது. அது அவளுக்கு மிகவும் மறைவாக இருக்கும் என்று இமாமுகள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த விஷயத்தை இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய கிதாபில் இதை மிகவும் தெளிவாக சொல்லித் தருகிறார். யார் இமாம் நவவி? இமாம் நவவி ரலியல்லாஹு முஹத்திஸான நபர். அந்த முஹத்திஸ் தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஷரஹுல் முஹத்தபில் இந்த விஷயத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் முக்னி என்ற ஃபிக்கினுடைய கிதாபில் சொல்லப்படுகிறது, அன்னல் மர்அத தஜ்மஉ நஃப்ஸஹா ஃபி ருக்கூஇ வஸ்ஸுஜூதி பதல மினல் தஜாஃபி. அதாவது பெண் என்பவள் தன்னுடைய கைகளையும் அதே மாதிரி கால்களை எல்லாம் இப்படி பிரித்த நிலையிலாக இருக்கக்கூடாது, எல்லாம் சேர்த்த நிலையிலாக வைப்பதுதான் பெண்ணுக்கு வேண்டியது. அதுதான் மிகவும் மறைவாக உண்டு. அல் முக்னி 2ஆம் வால்யூம் 258வது பக்கம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பெண் என்பவள் அடக்கமாக இருந்து அவளுடைய உடல் உறுப்புகளை மிகவும் அடக்கி கொண்டு இறைவனுடைய முன்னிலையில் இருக்க வேண்டும். அதுதான் முஸ்தஹபு. இனி ஒரு பெண் என்பவள் கையை காலில் அப்படி என்ன செய்ய நல்லா விரித்து போட்டு அப்படி தொழுறா, தொழுகக்கூடாதுன்னு ஒன்று சொல்லலை. இருந்தாலும் அவளுக்கு ஒரு மரியாதை, அவளுக்கு ஒரு இதென்ன முஸ்தஹப் என்ன, அவளுடைய கைகளையும் அவளுடைய கால்களோடு சேர்த்து அவளுடைய தன்னுடைய தொடையோடு சேர்த்து வயிற்று சேர்த்து அவள் தொழ வேண்டும். கைகளை அப்படி சுருட்டி வைத்துக்கொள்ள வேண்டும். ஆண்கள் போன்று அப்படி விரித்த நிலையிலாக இருக்கக்கூடாது, மிகவும் அடக்கமாக இருக்க வேண்டும். இனி ஒருவள் ஆண்களைப் போன்றே தொழுதால் தொழுகை கூடுமானது அல்ல என்று நாம் சொல்லவில்லை. முஸ்தஹப்பு வேண்டியவர் ஏற்றுக்கொள்ளலாம், அல்லாதவர் தள்ளலாம். என்ன, அவளுக்கு முஸ்தஹப்பு கிடைக்காது, அந்த சுன்னத்து கிடைக்காது, அவ்வளவுதான் தவிர வேறொன்று கிடையாது.